சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழி நடத்தும் nambi aroorar திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். மே நான்கு முதல் மே இருபத்தி எட்டாம் தேதி வரை நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அக்னி நட்சத்திர சிறப்பு நிகழ்வில் நம்மோடு இணைந்திருப்பவர்கள், அதாவது தன்னை எப்படி அறிமுகப்படுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டால் அறிமுகப்படுத்துகிற எந்த தகுதியும் எனக்கு இல்லை, சிவனடியாராக மாறுவதற்கு முயற்சி செய்கின்றேன் என்று சொல்லுங்க போதும் அப்படின்னு சொன்ன சூரியலட்சுமி வைத்திய வை வைத்தீஸ்வரன் அம்மா அவர்கள். அப்படி நாம் விட்டுற முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அம்மா கிட்ட செய்தி அனுப்பின அடுத்த நிமிடம் பார்த்தீங்கன்னா அவர்கள் நிறைய குழு வச்சிருக்கிறாங்க. அதில் இருந்து சிறார்களையும் குழந்தைகளையும் பாடச் சொல்லியும் பேசச் சொல்லியும் ஊக்கப்படுத்தி அனுப்புகின்றார்கள். பாராயணம், Thirumurai பாராயணம் அப்படின்னு சொன்னால் முதல் ஆளாக வந்து உட்கார்றாங்க. அதே மாதிரி சைவ சித்தாந்த வகுப்புகள் ஏற்பாடு செய்யணும் அப்படின்னாலும் மிகச்சிறந்த ஒரு அமைப்பாளர் நிலையில் இருந்து அதையெல்லாம் நேர்த்தியாக செய்து வருகின்றார்கள். சாதாரணமாக என்னை பற்றி ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறவங்கக்கிட்ட தான் எவ்வளவு விஷயம் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம அவங்க கிட்டேருந்து கற்றுக்கணும். அதாவது அந்த எளிமை அவங்க கிட்டேருந்து நாம் கண்டிப்பாக கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படிப்பட்டவர்கள் தான் இன்று நம்மோடு அம்மா அவர்கள் நமக்கு மூணு பொழிவு கொடுக்கறதுக்கு இருக்கிறாங்க. முதல் பொழிவு நம்மோடு இப்போது இணைந்து கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். தாமதிக்காமல் அம்மாவிடம் மேடையை ஒப்படைக்கின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு காந்திமதி அம்மை உடனுரை அருள்மிகு நெல்லையப்பர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. இணையத்தில் இணைந்த செவிச்செல்வர்கள் அனைவருக்கும் அடியேனது சென்னி சார்ந்த வணக்கங்கள். இன்றைய எனது முதல் பொழிவினை இணையத்தின் மூலம் அருமையாக அமைத்து தந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் சிவ லாவண்யா அம்மையார் அவர்களுக்கும் நன்றி கலந்த முக்கரண வணக்கங்கள். அம்மையார் அவர்கள் தொடர்பு கொண்டு அடியேனுக்கு பேச தந்த தலைப்பு அக்னி நட்சத்திரம். அவர்கள் தலைப்பினை சொல்ல கேட்டவுடன் எனது மனதில் சட்டென்று மின்னல் போல ஒருவித பலவித உணர்வுகள் கலந்த கலவை தோன்றி மறைந்தது. வியப்பு, மகிழ்ச்சி, பயம், நெகிழ்வு, பெருமானின் கருணை என்று பலவித உணர்வுகள் தோன்றின. காரணம் என்ன தெரியுமா? முதல் பொழிவாக அடியேனுக்கு தரப்பட்ட தலைப்பும் அடியேனது பெயருக்கும் இடையே அமைந்த இயற்கையான பொருத்தம். என்ன அறியாமலே எனது வாய் வள்ளலாரின் பாடல் பாடல் வரிகளை முணுமுணுத்தன. உனக்கும் எனக்கும் இசைந்த பொருத்தம் என்ன பொருத்தமோ, பெருமானின் கருணையை நினைக்கிறேன். பெயர் பொருத்தத்தை முதலில் பார்த்து விடுவோம். அக்னி நட்சத்திரம் என்ற தலைப்பு சூரியன் எனப்படும் விண்மீனுடன் தொடர்பு உடையது என்றால் அடியனது பெயர் சூர்யா, சூர்யா வைத்தீஸ்வரன். நான் சொன்ன பொருத்தம் சரிதானே? சரி, பெயரை கூறிவிட்டேன். எனது பிறகு ஊரை கூறுகிறேன். நமது முத்தமிழ் விரகனார் சிறப்பு அடைமொழி தந்து சிறப்பித்த திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்ற ஐந்து திணை வகை நிலத்தை தன்னகத்தே கொண்ட நெல்லை மண்ணை சார்ந்தவள் அடியேன். இனி அக்னி நட்சத்திரத்தின் உரையை எடுத்தல், தொடுத்தல் மற்றும் முடித்தல் என்ற முறையில் நான் இங்கு பேச இருக்கின்றேன். எடுத்தலில் அக்னி நட்சத்திரம் என்றால் என்ன மற்றும் அதற்கு தொடர்பான பலதரப்பட்ட விளக்கங்களை பார்ப்போம். தொடுத்தலில் மக்களின் வாழ்வியலோடு அது எங்கனம் தொடர்புடையது என்றும், முடித்தலில் அந்த நட்சத்திரத்தை பற்றிய அருளாளர்களின் கண்ணோட்டம் மற்றும் அவர்களது செயல்பாடுகள் அதனை தொடர்பு படுத்தி பார்ப்போம். இயற்கை என்பது இறைவன் நமக்கு அளித்த கொடை. இயற்கையை அடிப்படையாக கொண்டே உயிரினங்களின் வாழ்வாதாரம் அமைந்துள்ளது. எனவே பண்டைய தமிழர்கள் மாறி மாறி வரும் இயற்கை அன்னையின் பருவகால மாற்றங்களை வெறும் மாற்றங்களாக பார்க்காமல் அவற்றை தமது வாழ்வியலுடனும் வாழும் ஐந்து வகை நிலங்களாகிய முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை என்ற நிலத்துடன் பொருத்தி பிறகு அவற்றை ஆறு பருவங்களாக பிரித்தார்கள். அதன்படி அந்த பருவங்கள் கார்காலம், கூதிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர்காலம் மற்றும் முதுவேநீர்காலம் என்று பெயரிட்டு அழைத்தார்கள். இந்த ஆறு பருவங்களிலும் அக்னி நட்சத்திரம் தொடர்புடைய காலம் இளவேநீர் காலம். இது தமிழ் மாதத்தின்படி சித்திரை மாதம் கடைசி பதினை பதினைந்து நாட்களிலும் வைகாசி மாதம் முதல் பதினைந்து நாட்களிலும் அமையும். ஆங்கில மாதத்திலோ மே மாதத்தில் வரும். அதன்படி மொத்தம் இருபத்தி ஓரு நாட்கள் நாட்கள் அக்னி நட்சத்திரமாக அமையும். இந்த அக்னி நட்சத்திரத்துக்கு கத்திரி வெயில் என்று இன்னொரு பெயர் உண்டு. இந்த இருபத்தோரு நாட்களை மூன்று பகுதிகளாக பிரிப்பார்கள். முன்னேழு, பின்னேழு, நடு ஏழு என்று. இந்த முன்னேழு நாட்களும் பின்னேழு நாட்களும் கடுமையான வெயில் நிலவும். நடுவே நிலவுகின்ற ஏழு நாட்கள் சற்று மிதமான வெயிலாக இருக்கும். சரி, இந்த வருடம் அக்னி நட்சத்திரம் வருகின்ற தேதியை நாம் பார்ப்போம். இந்த வருடம், அதாவது இருபது இருபத்தைந்து வருடம் மே மாதம் நான்காம் தேதி தொடங்கி மே மாதம் இருபத்தெட்டாம் தேதி பூர்த்தி அடைகின்றது. தமிழ் மாதம் சித்திரை இருபத்தொன்னு ஞாயிறு அன்று தொடங்கி வைகாசி பதினான்கில் நிறைவு பெறுகின்றது இந்த அக்னி நட்சத்திர காலம். சரி, இனிமேல் அக்னி நட்சத்திரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். அக்னி நட்சத்திரம் என்றால் என்ன? இதை பற்றி யார் யார் என்னென்ன கருத்துக்கள் வைத்திருக்கின்றார்கள் என்று என்று பார்ப்போம். முதலில் ஜோதிடம் மற்றும் பஞ்சாங்கத்தின் கூற்று. இந்த ஜோதிடம் பஞ்சாங்கத்தின் கூற்றின்படி அக்னி நட்சத்திரம் என்பது சூரியன் மேஷ ராசியில் இருக்கும் காலம் என்றும், அக்னி நட்சத்திரம் என்று அழைக்கப்படும் கிருத்திகை நட்சத்திரத்தின் வழியாக சூரியனின் பயண காலம் என்றும் சொல்லப்படும். இது பற்றி வானியல் கூற்று என்ன தெரியுமா? மே மாதம் என்பது வெப்பம் அதிகரிக்கும் காலம்தான். இது ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய இயற்கையின் பருவ மாற்றத்தின் இயல்பான செயல் என்பார்கள். எனவே வானியல் துறையாளர்களிடம் அக்னி நட்சத்திரம், கத்திரி வெயில் போன்ற வார்த்தை பிரயோகங்களுக்கு இடமே இல்லை. அக்னி நட்சத்திர காலத்தில் கடுமையான வெயிலுக்கான காரண காரணமாக அறிவியலாளர்கள் என்ன கூறுகின்றார்கள் தெரியுமா? இந்த காலத்தில் கதிர்கள் அதிகமாகி நமது இந்தியாவின் தீபகற்ப பகுதிகளை அடைவதே அதற்கு காரணம் என்று சொல்கின்றார்கள். அக்னி நட்சத்திரம் பற்றி மகாபாரதத்தில் கூட ஒரு குறிப்பு உண்டு. அதில் அர்ஜுனன் காண்டாவனம் என்னும் இந்திரனின் வனத்தை எரித்த காலமே அக்னி நட்சத்திர காலம் என்று குறிப்புள்ளது. மொத்தத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், அக்னி நட்சத்திரம் என்பது ஒரு நட்சத்திரமே அல்ல. அது நீண்ட பகல் பொழுதும் குறுகிய இரவு பொழுதையும் கூடிய அனல் காற்று வீசுகின்ற இருபத்தி ஓரு நாட்களை கொண்ட சூரியனின் உச்ச வெயில் காலமே அக்னி நட்சத்திரம் எனப்படும் என்று புரிந்து கொள்வோம். கிருத்திகை நட்சத்திரத்துடன் தொடர்பு கொண்ட காரணத்தால் முருகப்பெருமானே இதற்குரிய கடவுளாக போற்றப்படுகின்றார். பழனி போன்ற தலங்களில் அக்னி நட்சத்திர திருவிழா நடைபெறுகின்றது. மக்கள் இந்நாட்களில் கிரிவலம் செய்து பெருமானுக்கு அபிடேகம் செய்த நீரை தீர்த்தமாக எடுத்துச் சென்று குளங்கள், கிணறுகளில் விட்டு வீட்டிற்கு எடுத்துச் செல்வர். கிரிவலம் சுற்றுவர். பெரிய பெரிய பாடல் பெற்ற தலங்களில் வசந்த உற்சவம் என்ற பெயரில் திருவிழாக்கள் நடக்கும். பெரும்பாலான நேரத்தை மக்கள் கோயிலிலே கழித்து விடுகின்றனர். ஆரோக்கியத்திற்கும் ஒரு காரணமாக இருக்கலாம், வெப்ப தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கான வழியாகவும் இதை கொள்ளலாம். கோயில்களில் குளிர்ச்சி தரும் வெட்டி வேரை நீரில் மூழ்க வைத்து அந்த நீரை எடுத்து திருமூர்த்தங்களுக்கு அபிடேகம் செய்வர். இந்த இளவெயில் இளவேநீர் காலத்தில் வெயிலின் தாக்கம் இருந்தால் கூட ஒரு நன்மையும் உண்டு. அது என்ன தெரியுமா? பயிர்கள் காய் பிடித்து கனிகளை கொடுக்கும் பருவமே இதாகும். மக்களுக்கு ஏற்படும் சோர்வு, களைப்பு இவற்றை நீக்க இயற்கையாகவே இறைவன் அளித்த கொடை என்ன தெரியுமா? நீர் சத்து நிறைந்த காய்கனிகள் இந்த பருவத்திலேயே கிடைக்கின்றன. இது பருவ மாற்றத்தை சமநிலைப்படுத்துகின்ற ஒரு முறையாகும். என்ன பெருமனின் என்ன பெருமானின் கருணை! இந்த இளவேநீர் காலத்தோடு தொடர்புடையது பாலைவனம்.
பாலைவனத்தில் இருக்கும் மக்களின் நிலை எங்கனம் இருக்கும்? இப்படி நினைக்கும் பொழுது நமது ஆளுடைய பிள்ளையார் செய்த அற்புதம் ஒன்றை இதனோடு தொடர்பு படுத்தி பார்க்க தோன்றுகின்றது. திருநனிப்பள்ளி என்ன ஊர் தெரியுமா? நமது ஞானசம்பந்த பெருமானின் தாயாரின் ஊர். அங்கு பாலையாக இருந்த நிலத்தை பதிகச் சிறப்பினால் நெய்தல் நிலமாக்கி பின்னர் கானகமாய் மருதமாய் செழிக்கச் செய்தாராம். இதற்கு அகச்சான்று நம்பியாண்டார் நம்பியின் ஆளுடைய பிள்ளையாரின் திருவந்தாதியில் உள்ள திருக்குறிப்பு. அது எப்படி இப்படியாக கூறுகின்றார். நாதன் நனிவள்ளி சூழ்நகர் கானகமாகி அஃதே போதின் மலி வயல் ஆக்கிய கோன் என்பார் நம்பியாண்டார் நம்பி. மண்ணுயிர் அனைத்தையும் ஆதரித்து காக்கும் அருள்நெறி அன்றோ இது. கொடும் கோடை போல வருத்தம் தரும் வேளைகளில் இறைவனது அடியையே தஞ்சம் என்றும் சித்தாந்தமும் என்னும் சித்தாந்தமும் இறைவனையே எல்லாமாக நோக்கும் உயர்ந்த கண்ணோட்டமுடைய வள்ளலாரின் தத்துவம் நிறைந்த அருள் விளக்க மாலை என்னும் தலைப்பின் கீழ் உள்ள இரண்டாவது பாடலை காண்போம். கோடையிலே இளைப்பாற்றி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே ஒடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீரிடை மலர்ந்த சுகந்த மணமலரே மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே மென்காற்றில் விளை சுகமே சுகத்தில் ஊறும் பயனே அடையிலே என்னை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்தருளே. பொன்னான வாய்ப்பு தந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் இதுகாரும் செவிமடுத்த அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி பெறுகிறேன் விடை வருகிறேன். வணக்கம். சிவாய நம.